அன்பானவர்களே, நாம் டிஜிட்டல் யுகத்தில் வாழ்கிறோம். நம் கண் முன்னே நம் உள்ளங்கையில் உலகம் முழுவதும் சுருங்கிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம் குழந்தைகள் அவர்கள் பிறப்பதே இந்த தொழில்நுட்பத்தின் நடுவில்தான். அவர்களுக்கு பொழுதுபோக்கிற்காக பலவிதமான செயலிகள், வீடியோக்கள், விளையாட்டுகள் இன்று கிடைக்கின்றன. ஆனால் இந்த பொழுதுபோக்குகளின் வண்ணமயமான உலகில் ஆபத்து பதுங்கியிருக்கிறது என்பதை நம்மில் எத்தனை பேர் சிந்திக்கிறோம்? இன்று நான் பேசுவது நாம் எல்லோரும், குறிப்பாக பெற்றோர்களும் பெரியவர்களும் உடனடியாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி. ஆரஞ்சு பூனை, ஆரஞ்சு கேட். இந்த பெயரை கேட்கும்போது உங்கள் மனதில் ஒரு அழகான பூனையின் சித்திரம் வரலாம். சமூக ஊடகங்களில், குறிப்பாக யூடியூப், டிக்டாக் போன்ற தளங்களில் இந்த ஆரஞ்சு பூனை இப்போது ஒரு வைரல் ட்ரெண்ட் வைரல் ட்ரெண்ட் ஆகும். ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் உருவாக்கப்பட்ட இந்த அனிமேஷன் வீடியோக்கள் குழந்தைகளை கவரும் வகையில் உள்ளன. ஆனால் இங்கிருந்துதான் ஆபத்து தொடங்குகிறது. இந்த வீடியோக்களின் உள்ளடக்கம் என்னவென்று நாம் எப்போதாவது கவனித்திருக்கிறோமா? ஒற்றை பார்வையில் பாதிப்பில்லாத கார்ட்டூன் என்று தோன்றினாலும் இதன் உள்ளடக்கம் மிகவும் கொடூரமானது மற்றும் வன்முறையானது. இந்த ஆரஞ்சு பூனை வீடியோக்களில் காட்டப்படுவது அது தன் சக உயிரினங்களை, மற்ற விலங்குகளை, ஏன் தன் நண்பர்களை கூட அன்பு காட்டுவது போல் நடித்து ஏமாற்றி வலையில் விழ வைத்து மிக கொடூரமாக தாக்கிக் கொன்று தின்பதுதான். சில வீடியோக்களில் நண்பர்களுக்கு மது கொடுத்து மயக்கமடைய செய்து அவர்களை கொல்லும் காட்சிகள் கூட உள்ளன. இது நாம் முன்பு பார்த்த Tom and Jerry Tom and Jerry போன்ற அப்பாவித்தனமான நகைச்சுவையல்ல. இது வெறும் பொழுதுபோக்கல்ல, மாறாக கொடூரம், வஞ்சகம் மற்றும் வன்முறையின் அப்பட்டமான காட்சிப்படுத்தல். இதுபோன்ற வீடியோக்களை நம் குழந்தைகள் தொடர்ச்சியாக பார்க்கும்போது என்ன நடக்கும்? அவர்களின் பிஞ்சு மனதில் இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? குழந்தைகளின் மனம் ஒரு பஞ்சு, ஸ்பாஞ்ச் போன்றது. அவர்கள் பார்ப்பதையும் கேட்பதையும் அவர்கள் விரைவில் உள்வாங்கிக் கொள்வார்கள். குறிப்பாக எல்கேஜி, யூகேஜி, ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு படிக்கும் சிறு குழந்தைகள். அவர்களுக்கு யதார்த்தத்திற்கும் கற்பனைக்கும் உள்ள வேறுபாட்டை முழுமையாக பிரித்தறியும் திறன் முழுமையாக வளர்ந்திருக்காது. என் இந்த ஆரஞ்சு பூனை வீடியோக்களை பார்க்கும் குழந்தைகளிடம் பின்பற்றும் குணம், இமிட்டேஷன் வளர்கிறது என்பதே மிகவும் பயங்கரமான உண்மை. சமீபத்தில் ஒரு பள்ளியில் நடந்த சம்பவம் இதற்கு உதாரணம். ஒரு மாணவன் தன் சக மாணவர்களை எந்த தூண்டுதலும் இல்லாமல் பேனாவால் குத்துவது கவனிக்கப்பட்டது. வகுப்பில் உள்ள மற்ற குழந்தைகளை அவன் தொந்தரவு செய்யத் தொடங்கினான். ஆசிரியர்கள் தலையிட்டு விசாரித்த போதுதான் இந்த குழந்தை வீட்டில் தொடர்ச்சியாக இதுபோன்ற வன்முறை வீடியோக்களை, குறிப்பாக இந்த ஆரஞ்சு பூனை வீடியோக்களை பார்த்திருப்பது தெரிய வந்தது. என் இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல. இந்த வீடியோக்கள் குழந்தைகளிடம் ஏற்படுத்தும் மனநலப் பிரச்சினைகள் பல. ஒன்று, வன்முறை நடத்தை, அக்ரஸிவ் பிஹேவியர். மற்றவர்களை துன்புறுத்துவது ஒரு சாதாரண விஷயமாக அவர்கள் பார்க்கத் தொடங்குகிறார்கள். இரண்டு, மற்றவர்களின் வலியில் மகிழ்ச்சி அடைதல். இதைத்தான் உளவியலாளர்கள் நார்சிசிஸ்டிக் ட்ரெய்ட் நார்சிஸ்டிக் ட்ரெய்ட் என்று அழைக்கிறார்கள். தன் நண்பன் வலிக்கும்போது, அழும்போது அதில் மகிழ்ச்சி காணும் ஒரு மனநோய்க்கு இது குழந்தைகளை இட்டுச் செல்கிறது. மூன்று, கொடூரமான எதிர்வினைகள். சிறிய விஷயங்களுக்கு கூட அவர்கள் வன்முறையாக எதிர்வினையாற்றத் தொடங்குகிறார்கள். நம் குழந்தைகளுக்கு நாம் என்ன கற்பிக்க வேண்டும்? அன்பும் கருணையும் அல்லவா?
அகிலத்தாருக்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதை கற்பித்தார்கள். அவர் கற்பித்தது பூமியில் உள்ளவர்களிடம் கருணை காட்டுங்கள், வானத்தில் உள்ளவன் இறைவன் உங்களிடம் கருணை காட்டுவான் என்பதுதான். உயிரினங்களிடம் கூட கருணை காட்ட கற்பித்த மதம் நம்முடையது. நிதாகத்தால் தவித்த ஒரு நாய்க்கு தனது காலணியில் ஷூ தண்ணீர் அள்ளிக் கொடுத்ததன் மூலம்பாவியான ஒரு மனிதனுக்கு சொர்க்கம் கிடைத்த கதையை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியுள்ளார்கள். அதே சமயம் ஒரு பூனையை கட்டி வைத்து அதற்கு உணவோ தண்ணீரோ கொடுக்காமல் பட்டினி போட்டுக் கொன்ற ஒரு பெண் நரகத்தில் பிரவேசித்த விஷயத்தையும் அவர் நம்மை எச்சரித்துள்ளார். நபிகள் நாயகத்தின் தோழரான அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பூனையின் தந்தை என்று அறியப்பட்டது விலங்குகளிடம் அவர் காட்டிய எல்லையற்ற பாசத்தினால்தான். இன்னித்தகைய கருணையின் உன்னத முன்மாதிரிகளுக்கு பதிலாக நமது குழந்தைகளின் மனதில் இந்த ஆரஞ்சு பூனை வீடியோக்கள் மூலம் என்ன விஷம் ஏற்றப்படுகிறது? சதிவஞ்சகம்மன் முறைசக உயிரினங்களைக் கொன்று தின்னும் பைசாசத்தனம் நபிஷயத்தின் தீவிரத்தை புரிந்து கொண்டு இப்போது காவல்துறையும் போலி சமூக ஊடகங்கள் மூலம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த வீடியோக்களை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும் என்றும் குழந்தைகளுக்கு இதுபோன்ற உள்ளடக்கங்களை பார்க்க வாய்ப்பளிக்கக் கூடாது என்றும் காவல்துறை கடுமையாக அறிவுறுத்துகிறது. ஏனெனில் இது நமது எதிர்கால தலைமுறையையே வன்முறையாளர்களாகவும் சமூக விரோதிகளாகவும் மாற்றிவிடக்கூடிய ஒரு பெரிய ஆபத்து. என் இங்குதான் பெற்றோர்களின் பொறுப்பு மிக முக்கியமாகிறது. முதலாவதாக நமது குழந்தைகள் மொபைல் போனிலும் டேப்லெட்டிலும் என்ன பார்க்கிறார்கள் என்பதை நாம் துல்லியமாக கண்காணிக்க வேண்டும். போனை கொடுத்து அவர்களை அறையில் தனியாக விடுவது அல்ல தீர்வு. அவர்கள் பார்க்கும் வீடியோக்கள் என்னவென்று நாமும் அறிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக யூடியூப், கூகுள் போன்ற செயலிகளில் பெற்றோர் கட்டுப்பாடு, பேரண்டல் கண்ட்ரோல் அம்சங்களை ஃபீச்சர்ஸ் கட்டாயம் அமைக்கவும். குழந்தைகளுக்கு பொருந்தாத உள்ளடக்கங்களை வடிகட்டவும் அவர்கள் எவ்வளவு நேரம் திரையில் செலவழிக்கிறார்கள் என்பதை கட்டுப்படுத்தவும் இது உதவும். நீன் மூன்றாவதாக குழந்தைகளின் நடத்தையில் ஏற்படும் சிறிய மாற்றங்களை கூட தீவிரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் நண்பர்களை அடித்தாலோ ஆசிரியர்களிடம் தவறாக நடந்து கொண்டாலோ அல்லது வீட்டிலுள்ள மற்ற குழந்தைகளை துன்புறுத்தினாலோ அதற்கான காரணத்தை கண்டறிய முயற்சியுங்கள். தேவைப்பட்டால் ஆசிரியர்களின், காவல்துறையின் அல்லது ஒரு ஆலோசகரின் கவுன்சிலர் உதவியை நாடுங்கள். நமது குழந்தைகளின் மனம் ஒரு சுத்தமான வெள்ளைத்தாள் போன்றது. அதில் அன்பின் கருணையின் சித்திரங்களை வரைய வேண்டியது நாம்தான். மாறாக ஆரஞ்சு பூனை போன்ற வன்முறையின் கொடூரத்தின் விதைகளை முளைக்க நாம் அனுமதிக்கக்கூடாது. ஒரு நிமிடம் நமது கவனக்குறைவு ஒரு தலைமுறையின் எதிர்காலத்தையே இருட்டாக்கிவிடும். எனவே நாம் விழித்திருப்போம், நமது குழந்தைகளை இந்த டிஜிட்டல் உலகின் படுகுழிகளிலிருந்து பாதுகாப்போம்.